ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ஸ்ரீயா பேசுகிறேன். நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா கைஸ், இது உதயகிரி கோட்டையாகும். ம் பெரிய பெரிய மூங்கில் மரங்கள் இருக்குது, பெரிய குளம் இருக்குது பாருங்கள். இதுதான் என்ட்ரன்ஸ் பாயிண்ட்டு. எல்லோரும் ஃபேமிலியாக ஒரு சுற்றுலா போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். பாருங்கள், மங்கீஸ் எல்லாம் நிறையாவே அங்கே இருக்குது. ஆந்தை இருக்குது, கிளிகள், எல்லோ கிளி, ஒயிட் கிளி பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது கைஸ். அங்கே உள்ளால நிறைய பச்சை கிளி நிறைய ஒரு பெரிய செட்டில் போட்டிருக்காங்க கைஸ். அது வீடியோ எடுக்க அந்த டைம் மிஸ் பண்ணிட்டேன். பார்த்து ஜாலியாக இருந்த இதில் போச்சு. இது கினிப்பிக்கு, அது நம்ம சாப்பாடு போடுவோம்னு சொல்லிட்டு ஓடி ஓடி வர்றது. பாவம் அடைச்சி விட்ருக்கு. அதை திறந்து விட்டா என்ஜாய் பண்ணி ஜாலியாக ஓடி இருக்க போட்டு பாவம் எங்கடா நம்மளை திறந்து விட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு ஓடி ஓடி வர்றது கினிப்பிக்க. கைஸ், இது வந்து நாகர்கோயிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது இந்த உதயகிரி கோட்டை. இது பதினெட்டாம் நூற்றாண்டில் திருவிதாங்கூர் அரசர் மார்த்தாண்டவர்மரால் மீள கட்டப்பட்டது. இது இங்கே நிறைய லவ் பேர்ட்ஸ் கிடக்கு கைஸ், பாருங்கள். ஆ அது ஜாலியாக நம்மளை கண்டோட சந்தோஷத்தில் துள்ளி துள்ளி குதிச்சு மேலே மேலே போயிட்டே இருக்கு பாருங்க. நல்ல விளையாடுறதுக்கு ஆள் வேணும். குட்டீஸுக்கு மீன் வாயை திறந்து விட்டதுக்கு என்னது வேஸ்டெல்லாம் போடுறதுக்கு. மான்குட்டி சின்ன குழந்தைங்களுக்கு விளையாடுற மேலே ஏறி உட்காந்து வந்து மானில் போகிறது மாதிரி மான் குட்டீஸ் கைஸ். குளம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? உதயகிரி கோட்டை குளம், தெப்பக்குளம். நிறைய பேர்ட்ஸ் இருக்குது, மங்கீஸ் இருக்குது, குரங்கு எல்லா வகையான இருக்குது, நிறைய இருக்குது கைஸ். நாங்கள் தான் நிறைய மிஸ் பண்ணிட்டோம் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இது சங்குப்பூ, ஒயிட் சங்குப்பூ. நம்ம இடையில மருத்துவமனை போகும்போது வாங்கிட்டு வந்தோம். நட்டுவிட்ருக்கேன், வருதா என்னன்னு தெரியல. இங்கே நல்லாவே பூத்து அழகாக கிடக்கு, பார்த்தோம் அதுதான் தோணுச்சு.
கைஸ் நீங்களும் போய் பாருங்கள் எல்லோரும், ரொம்பவே நல்லா இருக்குது. மயில் பாருங்க, பாவம் தூங்கிட்டு கிடந்ததை எழுப்பி விட்டாச்சு. பாவம் அது பயந்து ஓடுது. பிசாசு வந்துட்டு நம்ம ஊத்திரிக்கு நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தேன், எழுப்பி விட்டா வந்துட்டு. அப்படியே எப்படி இந்த சைடோட வந்து எட்டி பார்க்குது, போயிட்டாங்களா இருக்காங்களா. ம் மயில் பார்த்தாச்சு கைஸ், கிளம்பியாச்சு. அடுத்து குளம், குளத்தை தாண்டி அப்படியே சுற்றி போக வேண்டியதான். நிறைய இடம் இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு, போயிட்டே இருக்க வேண்டியதான். நீங்களும் எல்லோரும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தெப்பக்குளம் ஜங்கன டிஷிங் டிஷிங். கைஸ் குரங்கு பாருங்க, குட்டியை வேற லெவல் எல்லாம் ஓடி வருது. ஏதாவது எடுத்துகிட்டு போகலான்னா ஒன்றும் எடுத்துகிட்டு போகல கைஸ். அதை பாருங்க, அப்போ சைக்கிளை கடவுளே, ம் எல்லா இடமும் அட்டை கைஸ். பார்த்து போகணும் கவனமாட்டு. விஷ பூச்சிகள்லாம் நிறையவே கிடக்கு, கவனமாக பார்த்து போயிட்டு வாருங்க. எல்லாம் புதரமாக இருக்குது. எல்லா இடங்கள்லேயும் உள்ள எதுலேருந்து எது டப்புன்னு வர்றதுன்னு தெரியாது. கவனமாக போகணும். அவ்வளோதான், போயிட்டு வந்துட வேண்டியதுதான். சேர்ந்து போயிட்டு சேர்ந்து வந்தால் நல்லாயிருக்கும். பசங்களெல்லாம் தனியாக விடுறது இந்த பெரிய காட்டுக்கு நல்லதில்லை. ஃபேமிலியாக போயிட்டு வந்தால் சூப்பராக இருக்கும். ஏன்னா எந்த திசையோடி நம்ம போகிறோம், திருப்பி எந்த திசையோடி வாரோன்னு தெரியாது. அந்த அளவுக்கு பெரிய ஏக்கர் கணக்காக இருக்கிறதுனால அது நமக்கு பெரிய குழப்பமாகவே தான் இருக்கும். கைஸ். மயிலக்கா குட்டி எல்லா பூக்களுக்குமே தனித்தனி அழகாக போர்டெல்லாம் வச்சு சூப்பராக வச்சுருந்தாங்க. எல்லாம் பூவெல்லாம் வந்து பார்ப்பாங்க. கைஸ் இது அந்த டச்சு அட்மிரலான யுவான் ஸ்டீஸ் டிலோனா என்பவரது கல்லறை அங்கே இருக்குது. அட்மிரலான யுவான் ஸ்டீஸ் டிலோனா அவரது மனைவி பிள்ளைகளுடைய கல்லறை சமாதி இங்கே இருக்குது. பல்வேறு பூங்காக்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இது எல்லாம் அவங்களோட சமாதி இது பார்க்குறதுக்கு ஒரு பழைய காலத்து ச சர்ச்சில் தான் வச்சுருக்காங்க.
கைஸ், எல்லோரும் போய் பாருங்கள் உதயகிரி கோட்டை. Tata, bye bye, good night guys.
பார்த்தாவே நமக்கு தெரியுது.
எல்லாரும்.